இன்னும் குற்றவாளிகள் 2 பேரை கைது செய்யவில்லை. அதை உடனே கைது செய்ய வேண்டும். ஒரு 3 கோரிக்கை நான் வச்சிருக்கேன் முதல்வர்கிட்ட, அதை உடனே முடிச்சு தாரேன்னு சொன்னாங்க. கோரிக்கை வச்சிருக்காங்க, எழுதி கொடுத்தேன்.
இல்லை, இன்னொரு தம்பி இருக்கிற பையன், அவருக்கு ஒரு அரசு வேலை வாய்ப்பு கேட்டிருக்காரு.
தம்பி அரசு வேலை வாங்கி என் மனைவி வந்து வேலை பார்க்காம ஒரு பக்கத்தில் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்காங்க.
அந்த குற்ற
குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய வேண்டும், இன்னும் கூலி போடாது. இல்லை தைரியமாக இருந்தா நான் எல்லாமே நடவடிக்கை எடுக்கணும். உடனே எங்களுக்கு வரைக்கும் நிறைவேற்ற ஆரம்பிக்கும். இல்லை ஓரளவு திருப்தியாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் 2-3 பேரை பிடிக்க வேண்டியது இல்லை. அது அவங்க ஆதரவு தானே நானும் கொஞ்சம் தைரியமாகவும் இருக்கேன்.
அச்சுறுத்தல் இருக்கான்னு கேட்குறாங்க.
அச்சுறுத்தல் ஒன்றும் இல்லை. அண்ணா இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. அச்சுறுத்தல்
இருந்தாலும் அவங்க வீட்டுல இருந்து வெளியே போறதுக்கு பயப்படுறாங்க.
பயப்படுவாங்க.
அவங்க ஒய்ஃபு.
அச்சுறுத்தல்னா மனைவி பயப்படுவாங்க, பையன் பயப்படுவான், நான் பயப்படுவேன்.
அண்மையில் ஆணவ படுகொலைக்குள்ளான கவின் அவர்களின் தந்தை திரு சந்திரசேகர் அவர்கள் இன்று மாண்புமிகு முதல்வர் அவர்களை நேரிலே சந்தித்து தம்முடைய குடும்பத்தினருக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும், தொடர்புடைய குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும், அந்த கொலையில் கூலிப்படையினருக்கும் தொடர்பு இருப்பதாக தெரிகிறது, எனவே யாரும் தப்பித்து விடாமல் இருக்கக்கூடிய வகையிலே உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். அத்துடன் தன்னுடைய இளைய மகனுக்கு அரசு வேலைவாய்ப்பு வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். முதல்வர் அவர்கள் கனிவுடன் இந்த கோரிக்கைகளை செவிமடுத்தார். நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்று பெரிதும் நம்புகிறோம். இன்னைக்கு இந்த இரண்டு மூன்று கோரிக்கைகளைத்தான் கவின் குடும்பத்தின் சார்பிலே வைக்கப்பட்டது. குறிப்பாக அவருடைய மனைவி பள்ளி ஆசிரியராக பணியாற்றுகிறார். அவருக்கு சொந்த பகுதியிலேயே அந்த கிராமத்திலேயே வேலை செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும், வெளியே செல்வது பாதுகாப்பற்ற ஒரு சூழலாக இருக்கிறது என்கிற கவலையை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவற்றையெல்லாம் பரிசீலிப்பதாக முதல்வர் கூறியிருக்கிறார்.
சார், இந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டம் அவ்வப்பொழுது பேசுறோம். இன்னைக்கு ஏதாவது வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கா?
இல்லை, இந்த சந்திப்பில் அதை பற்றி நாங்கள் பேசவில்லை. அது ஒரு அரசியல் கோரிக்கை. இப்போதைக்கு இன்றைக்கு கவின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் முன்வைத்த கோரிக்கைகளை மட்டுமே முதல்வரிடத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் இயற்ற வேண்டும் என்பதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து உறுதியாக இருக்கிறோம், வலியுறுத்தி வருகிறோம். மாநில அரசுக்கும் அந்த அதிகாரம் இருக்கிறது என்பதை ஏற்கனவே நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தியிருக்கிறோம்.
அது மட்டுமில்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சில கோரிக்கை மனுக்களை வழங்கியிருக்கிறோம். குறிப்பாக கல்லுடைக்கும் தொழிலாளர்களுக்கு தனி வாரியம் அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை மனு. அதேபோல மின்சாரத்துறையில் அந்த வாரியத்தில் பொறியியல் பட்டம், பட்டய படிப்பு டிப்ளமோ மற்றும் தொழிற்பயிற்சி பட்டய படிப்பு ITI, apprenticeship போன்றவற்றை முடித்துவிட்டு தேர்ச்சி பெற்றுள்ள அனைவருக்கும் கலைஞர் அவர்களால் பிறப்பிக்கப்பட்ட ஆணையின் அடிப்படையில் தொழில் பழகுனருக்கு வேலைவாய்ப்பில் 50% இடஒதுக்கீடு மற்றும் ஆட்தேர்வின் போது நேரடி நேர்காணல் மூலம் பணி நியமனம் செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. அந்த கோரிக்கைகளை இன்றைக்கு முதல்வரிடத்திலே அவருடைய கவனத்திற்கு கொண்டு போயிருக்கிறோம். தொழில் பழகுனர் பயிற்சி முடித்தவர்களுக்கு ஆட்தேர்வின் போது கொள்கை ரீதியாக குறைந்தபட்சம் 50% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சிருக்கிறோம். ரெண்டாவது கல்லுடைக்கும் தொழிலாளர்களுக்கு தனி வாரியம். மூன்றாவது இந்த நோய் தொற்று காலத்தில் பணியாற்றிய, கொரோனா காலத்தில் பணியாற்றிய 1000 பேருக்கு செவிலியர்களாக பணியாற்றிய, துப்புரவு பணியாளர்களாக பணியாற்றிய 1000 பேருக்கு அரசு மருத்துவமனைகளில் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். அதுபோல நுகர்பொருள் கழகத்தில், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் 10,000 பேர் பணியாற்றி ஓய்வு பெற்றுள்ளனர். அவர்களுக்கு குறைந்தபட்ச கருணைத் தொகை 7,500 வழங்கப்படவில்லை. அதனை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை வழங்கியிருக்கிறோம். அதுபோல TET தேர்ச்சி, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் ஆயிரக்கணக்கானோர் 13 ஆண்டுகளாக காத்திருக்கிறார்கள். இப்போது 2457 காலி பணியிடங்கள் மட்டும் நிரப்பப்படுவதாக அறிவிக்கப்பட்டு உள்ளது. எனவே தேர்ச்சி பெற்ற அனைவரையும் காலியாக உள்ள 19,725 இடங்களில் பணி நிரப்ப வேண்டும், அவர்களுக்கான வாய்ப்பை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். அதுபோல கன்னியாகுமரி மாவட்டத்தில் காணாமல் போனவர்கள் 11 பேர், அவர்கள் மீன்பிடி படகில் விபத்து, எந்த வாழ்வாதாரமும் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. அவர்கள் மிகவும் வறிய நிலையில் சிரமப்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் விபத்துகள் ஏற்படாத வகையில் கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதில் 11 பேர் பெயரோடு அவருடைய இறப்பு தேதி உட்பட உறுதிப்படுத்தி வழங்கியிருக்கிறோம். அவற்றையும் பரிசீலிப்பதாக முதல்வர் கூறியிருக்கிறார். கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்தில் காணாமல் போனவர்கள்,
தூய்மை பணியாளர்களுக்கான எந்த கோரிக்கையும் வைக்கல.
அது பற்றி இன்னைக்கு எதுவும் பேசல.
சார், இந்த ஆணவ கொலைக்கு எதிராக வந்து எதிர்கட்சிகள் வந்து விமர்சனம்லாம் செஞ்சிருந்தாங்க. இது வந்து
இன்னைக்கு முக்கியமா இவருடைய விஷயமா தான் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தோம். அது கையில ஏற்கனவே தயாரிச்சிருந்த மனுக்களை அவன்கிட்ட கொடுத்தோம்.
ஆணவ கொலைக்கு எதிராக வந்து எதிர்கட்சிகள் வந்து கடுமையான விமர்சனங்கள்லாம் வைத்திருந்தாங்க. இது வந்து தேர்தல் நேரத்துல நெருக்கடிகள்லாம் தரும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இது வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோரிக்கை. இதை தேர்தல் அரசியலோடு பொருத்தி பார்க்க கூடாது. சமூகத்தில் நிலவுகிற கொடிய நோய்களுள் சாதி அடிப்படையிலான இந்த ஆணவ கொலைகள். எனவே அதனை தடுக்க வேண்டிய பொறுப்பு ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளது. அந்த அடிப்படையில் இந்த கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். தூய்மை பணியாளர்கள் விஷயத்தில் நான் ஏற்கனவே சொன்னது, சில பேர் தவறாக புரிந்து கொண்டு விமர்சிக்கிறார்கள். அரசாணை 152 பிறப்பிக்கப்பட்ட நாளில் இருந்து அதை திரும்ப பெற வேண்டும், தனியார் மயம் செய்யக்கூடாது, அவர்களை NULM scheme என்கிற அடிப்படையிலேயே பணியில் பணியாற்றுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். பணி நிரந்தரம் செய்வதையும் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். ஆனால் அந்த தொழில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கானது என்கிற வகையிலே நிரந்தரப்படுத்திவிடக் கூடாது என்று தொலைநோக்கு பார்வையோடு சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அதை எந்திரமயமாக்க வேண்டும். தொழில்நுட்ப வளர்ச்சியை பயன்படுத்தி யாரும் அந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்கிற யாரும் அந்த பணியை செய்யலாம் என்கிற ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அதை நோக்கி அரசு இயங்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டினோம். பணி நிரந்தரம் செய்வது ஒரு கோரிக்கை, அதிலே எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கான தொழிலாகவே அது நிரந்தரப்படுத்தப்பட்டுவிடக் கூடாது, அதை எந்திரமயப்படுத்த வேண்டும். இது தொலைநோக்கு பார்வையோடு அணுகப்பட வேண்டிய ஒன்று. இதைத்தான் அப்போது நான் குறிப்பிட்டேன். தவறாக அது திரிக்கப்பட்டது. துப்புரவு தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக நாங்கள் பேசுகிறோம் என்பதை போன்ற ஒரு கருத்து பரப்பப்பட்டது. அது உண்மை அல்ல.
சார், அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கடிதம் எழுதுன்னு சொல்லியிருந்தீங்க, அதை எழுதியாச்சா?
கடிதம்லாம் எழுதியாச்சு. ஒவ்வொருத்தருடைய இமெயில் தேடி எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டை சேர்ந்த எல்லாருக்கும் 40 பேருக்கு அனுப்பிச்சிட்டோம். இப்ப ராஜ்யசபா மெம்பர்ஸ்க்கு அனுப்ப போறோம். மற்ற இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்ஸுக்கும் உறுப்பினர்களுக்கும் மின்னஞ்சல் மூலமாக இந்த கோரிக்கையை வைக்க திட்டமிட்டிருக்கிறோம். சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் மனித உரிமை ஆர்வலர், அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளை பாதுகாக்க வேண்டும் என்பதில் அக்கறை உள்ளவர். அவர்தான் குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இதிலே தமிழர், தமிழர் அல்லாதார் என்கிற அடையாள அரசியல் தேவையில்லாதது என்பதை வலியுறுத்துகிறோம்.